உடம்பு இதை வேற உடம்பு வேற இளைத்து போயிருக்கிறது, ஆனால் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவதில் கல்பத்தரோடு போட்டி போடுவான். ஸோ இதான் கேள்வி. இது வந்து ப்ராக்டிக்கலி வந்து சாத்தியமா அப்படி என்பது கேள்வி. அதான் இப்போ நீங்கள் எல்லாருமே சொல்லியிருப்பீங்க. ஸோ இது இந்த ஒரு செயலை தான் நாம ஸோ அன்றாடம் நம்மளுடைய கல்ச்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஸோ அண்ணன் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தாரு. நான் 2-3 ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் ஸோ நான் சொல்லிட்டு போகிறேன். அதாவது எங்கள் அம்மாவை எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். எங்கள் மாமா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, வேலைக்கு போகல, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. என்னன்னாக்கா பாதாம் 10 கிலோ, முந்திரி 10 கிலோ, 1 லிட்டர் ஆவின் நெய் வாங்கிட்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துருவாரு. எங்கள் அம்மா என்ன பண்ணுவானாக்கா அந்த பாதாம் முந்திரி 4 துண்டா, ஒரு ஒரு பீஸையும் 4 துண்டா வெட்டி அதை வந்து ஒரு பெரிய கடாயில நெய்யை ஊற்றி வதக்கி எடுக்கணும். எடுத்து மொத்தம் 20 கிலோ இல்லையா, ஸோ 6 கிலோ பேக்கெட் போட்டு சீல் பண்ணி கொடுக்கணும். இது வந்து எங்கள் மாமாவுக்கு ஒரு ஆர்டர் வரும். ஸோ அதை எடுத்து வந்து எங்கள் அம்மா கிட்ட கொடுப்பாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 தடவை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாரு. ஸோ இதை வந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு 10 தடவையும் எங்கள் அம்மா ஒரே நாளில் முடிச்சிடுவாங்க. ஸோ ஒரே நாளில் அட் ஏ டைம்லேயே பண்ணணும், வேலையை சீக்கிரம் முடிக்கணும், ஸோ மாப்பிள்ளைக்கு வந்து நல்லா பணம் கிடைக்கணும் அப்படின்றதுக்கு அட் ஏ டைம்லேயே முடிப்பாங்க. இது வரைக்கும் நான் 10 தடவை பார்த்துட்டேன். 10 தடவை பண்ணி முடிச்சுட்டு நைட்டு தலைவலி வந்துடும். விமலு சைடு என்ன தான் வாங்கினு வாப்பா அப்படின்னு சொல்லி இது இப்படிதான் போயிட்டு இருக்குது. ஸோ அப்போ பாருங்க, நமக்கு அடிக்ஷன் ஆயிட்டாக்கா தெரியல, 10 தடவை ஆயிடுச்சு. இப்போ 11 தடவை இப்போ சொன்னார் எங்கள் மாமா, மாமி நீங்கள் ரொம்ப கஷ்டப்படாதீங்க, ஒரு 500 ரூபா வேணா பக்கத்து வீட்டில் யாராச்சும் பாட்டிக்கு ஏதாச்சும் கொடுத்துடலாம், ஸோ அவங்கள வச்சு பண்ண சொல்லுங்க அப்படின்றாங்க. தெளிவாக சொல்றாங்க, இல்லப்பா வேற யாரும் நம்ப முடியாதுப்பா அப்படின்றாங்க. இது என்ன நம்புறது என்ன இருக்குது? அப்போ அந்த அடிக்ஷன் சொன்ன மாதிரி அந்த 3 பாயிண்ட்டுமே வந்துடுது. தன்னுடைய அவங்க எங்க அம்மா ஆல்ரெடி வயசானவங்க, ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை பண்றாங்க. ஸோ இப்போ இது எல்லாருமே இதுதான். நம்ம இதுவே இன்ஃபேக்ட் எடுத்துப்போமே, கூகுளில் போயிட்டு animals saving their baby from wild animal அப்படின்னு போட்டாக்கா குரங்கு, எது எரும மாடு, இப்போ எல்லாமே தன்னுடைய குட்டியை சிங்கத்திடம் இருந்து காப்பாற்றுவதற்கு தில்லா போய் நிற்கும். நான் கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு பன்னி, காட்டு பன்னி. ஸோ தன்னுடைய குட்டியை வந்து சிங்கம் வந்து கடிக்க வருது, அந்த பன்னி குட்டி சிங்கத்தை எதிர்த்து எதிர்த்து போராடுது. அப்போ நமக்கு வந்து அந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிடுச்சுனாக்கா ஸோ கண்டிப்பா பண்ணிடுவோம். இந்த 7G rainbow colony. So நம்ம ஹீரோ வந்து ஃபுல்லா படிக்க மாட்டான், ஸோ நல்லா ஊர் சுத்துவாரு. அப்போ ஹீரோயின் பேர் வர மறந்து போச்சு, யாருக்கா தெரியுமா? சோனியா அகர்வால். ஸோ சோனியா அகர்வால் வந்து காலேஜ் படிப்பாங்க, நல்லா படிக்கிற பொண்ணு. ஸோ அப்போ அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு போவாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஊருக்கு போகிறோம், எங்கள் பொண்ணுக்கு வந்து பரீட்சை, ஸோ அதனால இப்போ ஊருக்கு கூட்டிகிட்டு போக முடியாது, நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ ஹீரோ அம்மா சூப்பராக சொல்லுவாங்க, இதுக்கு என்னம்மா நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் பொண்ணு மாதிரி நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி சாப்பாடுலாம் போட்டு கொடுத்துட்டு அவங்க 2 பேரும் போய் தூங்கிடுவாங்க. ஆனால் நம்பி ஹீரோ கரெக்டாக 12 மணிக்கு சைக்கிள் எடுத்துகிட்டு போவார்.
எங்க டீ கடை, எங்க டீ கடையில இல்லை வீட்லயே போட்டுருவான். வீட்லயே ஹார்லிக்ஸ் போட்டு மிதிச்சுட்டு போயிட்டு 12 மணிக்கு கதவு தட்டுவான். 12 மணிக்கு ஹீரோயின் என்னடா பயங்கரம், என்னடா 12 மணிக்கு வந்திருக்கிற அப்படின்னு தான் உடனே தூக்க தூக்கி காட்டுவார். என்னங்க ஹார்லிக்ஸ் குடிச்சு நீங்க படிக்கணும், நாளைக்கு எக்ஸாம் பண்ணணும் அப்படின்னு அவனுக்கு டவுட் வரும். 12 மணிக்கு அங்க ஆன்டி வந்து எடுத்துன்னு தராங்களா, ரொம்ப ஓவரலா இருக்குதா சார் டவுட் வந்து, எனக்கு ஹார்லிக்ஸ் தேவையில்ல போன்விட்டா தான் வேணும் அப்படின்னு தான் அப்படியான்னு சொல்லிட்டு தூக்கம் எடுத்துட்டு வருவாரு. வந்து மறுபடியும் போன்விட்டா போடுவான். போன்விட்டா எடுத்துன்னு கொடுத்துட்டு 1 மணிக்கு கொடுப்பாரு. அப்ப நல்லா டவுட் வந்துடும். ஸோ போன்விட்டாவா, எனக்கு போன்விட்டா தேவையில்ல, ஏதோ மைலோ சொல்லுவான். அப்புறம் மைலோ போகும்போது அந்த சைக்கிளில் போயிட்டு அவன் அங்கேருந்து ஜன்னலை பார்ப்பான். அப்பதான் தெரியும் இவர் தான் அங்கே போடுவார். நம்மளால அப்பா அம்மாவுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டான். காதலிக்கு வந்து எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டு நைட்டு 12 மணில இருந்து 3 மணி பிரம்ம முகூர்த்தம் டைம் வரைக்கும் ஆளு போன்விட்டா ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எல்லாம் போட்டு தராரு. அப்ப என்ன, தன்னுடைய உடலை வருத்துகின்றான். ஸோ எல்லா விதமான கஷ்டத்தை அனுபவிக்கிறான். அங்க காதலிக்க கல்பத்துடன் போட்டி போடுறான். அப்போ நமக்கு இந்த லைக்ஸ் வர விஷயத்துல, பிடிச்ச விஷயத்துல இது வந்து கை வந்த கலை. ஸோ இப்பதான் நம்ம டாபிக்கா போக போறோம். ஸோ என்ன சொன்னா, அவன் எல்லோருக்கும் அவன் வந்து பண்ணுவான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம இதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஸோ நம்ம ஞானேஸ்வரிலேயே எவ்வளவோ நாலேஜ் இருக்கு, லா ஆஃப் கர்மா, எவ்வளவோ நாலேஜ், மனமா சூழ்நிலையா, ஸோ எல்லாமே. ஸோ அதுல ஞானதேவர் வந்து இருப்பதிலேயே எல்லா ஞானத்துக்கும் அரசனான நாலேஜ் எது அப்படின்னாக்கா எல்லாத்தையும் கண்ணனா பார்ப்பது. அதான் அந்த வந்து விஸ்வரூப தர்சனத்துல சொல்லுவாரு. ஸோ அப்போ நீ வந்து அந்த என்னுடைய கண்ணனுடைய சிலை, இந்த 4 கை வைத்துக் கொண்டிருக்கிற சிலையை நீ வந்து வேண்ட ப்ரே பண்ற லவ் காட்டினாக்கா அது வந்து ஜெராக்ஸ் காப்பி. ஆனா நீ இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாத்தையுமே கண்ணனா பாக்குறனாக்கா அதுதான் ஒரிஜினல் பட்டா. ஸோ அதை புரியுதா? ஸோ வந்து இதை இந்த சகுன பிரம்மத்தை விடு, ஸோ எல்லாத்தையும் கண்ணனா பாரு அப்படின்னு ஞானதேவர் அங்க வந்து கண்ணன் ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த பிரசாயதானாலயம். ஸோ பிரசாயதானில இதே தான் சொல்லுவார், பசாயதானா. ஸோ அதுலயும் இதே தான். ஸோ எல்லாத்தையும் வந்து கண்ணனாக பார்க்க வேண்டும் அப்படின்னு. அப்ப இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாலேஜ். அப்ப எல்லாத்தையும் கண்ணனா பாரு அப்படி என்று ரொம்ப டெப்தா கண்ணன் சொல்லும் போது ஓகே, அப்ப கண்ணன் சொல்லியாச்சு அப்படி என்பதற்காக நம்ம ஃபாலோ பண்ணலாம். பட் இருந்தாலும் ஸோ ஃபாலோ பண்ணணும், ஸோ சொல்லியாச்சு, பட் இருந்தாலும் எனக்கு ஒரு பிடிப்பு வரணுமே. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து பேசுறோம், ராமகிருஷ்ணரி அனைத்தும் கண்ணன், அனைத்தும் கண்ணனுடைய கண்ணன் தான் எல்லாமே அப்படின்னு நம்ம பேசும் போது நமக்கு வந்து ஒரு ஃபீல் கிடைக்கணும். அது எப்படி ஒரு ஃபீலு? அதாவது நம்ம வந்து யாராச்சும் Taste பண்ணிருப்போம். நம்ம வாழ்க்கையிலே வந்து ஏதாச்சும் ஒரு ஹோட்டல்லையோ ஒரு கல்யாண நிகழ்ச்சியிலையோ ஒரு பாயாசமோ ஒரு அல்வாவோ சாப்பிட்ருப்போம். அந்த அல்வாவை இப்ப நினைச்சாலும் நமக்கு வந்து ஒரு கிக்கு கிடைக்கும். ஸோ நம்ம எவ்வளவோ பாயாசம் சாப்பிட்ருப்போம், அந்த பாயாசம் மாதிரி இல்லையே, அல்லது அதே மாதிரி பாயாசம் சாப்பிட்டாக்கா ஒரு சுகம் கிடைக்கும்.
அல்லது நாம வந்து ஒரு சுற்றுலாக்கு போறோம்னு வச்சுங்க. ஸோ வந்து ஒரு நல்ல ஒரு இயற்கை காட்சியை நம்ம வந்து ஸோ பார்க்க போறோம். நல்ல ஒரு மலை மேலே ஏறிட்டோம். ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட், சில்லுன்னு அடிக்குது. ஸோ கண்ணை திறந்து பார்த்தாக்கா 100 கிலோமீட்டருக்கு பச்சை பசேன்னு இருக்குது. ஸோ அந்த பறவைகளின் சவுண்டு, ஸோ அந்த நதியினுடைய சவுண்டு, அங்கே இருக்கின்ற மான்கள், ஸோ அதை நம்ம பார்க்கும்போது நம் மனம் வந்து அப்படியே வந்து கரைஞ்சி போயிடும். ஸோ அப்போ ஒரு ஃபீல் கிடைக்குது இல்லையா? ஸோ அந்த ஃபீலை நாம அனைத்தும் கண்ணன். ஸோ அப்போ வந்து ஒருத்தர் ஹெல்ப் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லும் போது நமக்கு அந்த ஃபீல் ஞாபகத்துக்கு வரணும். அந்த அந்த ஒரு பாயசம் சாப்பிடும் போது ஒரு கிக்கு கிடைச்சிது. நம்ம அந்த மலை மேல இருக்கும்போது ஒரு கிக்கு, ஒரு எல்லா இந்திரியங்களுக்குமே ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. அந்த ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு ஆகிட்டு மனம் அப்படியே காத்துல பறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபீலிங் வந்து நாம் அனைத்தும் கண்ணன். ஸோ அப்படி சொல்லும் போது அந்த ஃபீலை இதுவும் மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆனாதான் நம்ம வந்து அந்த அதுக்குள்ளவே என்ட்ரி ஆக முடியும். ஸோ அதான் அந்த பாவம் இல்லை என்றால் பக்தி வராது. ஸோ அப்போ பாவம்னா என்ன? அந்த ஃபீல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப எப்படி எனக்கு அந்த ஃபீல் வருவது? ஸோ அவன் வந்து வேற யாரையோ வச்சு அவனுக்கு எப்படி காட்டுவது அப்படின்னா ஒரு பாயிண்ட். ஸோ கண்ணன் சொல்லிட்டான் இதான் வந்து ஒரிஜினல் பட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கண்ணன் பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நாம இன்னும் கூட நம்ம இந்த புத்தி பூர்வமா புரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு கெடிகாரத்தை எடுத்துப்போம். ஸோ அந்த கெடிகாரத்தை நல்லா ஒரு பெரிய கெடிகாரம்னு எடுத்துப்போம், கிளாக். ஸோ அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா சக்கரம், இந்த சின்ன இந்த பொம்மைங்கள்லாம் வந்து சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு 20 சக்கரம் இருக்கும். ஒரு கற்பனை வச்சுங்க, வாட்ச் அப்படிதானே. ஸோ 20 சக்கரம் இருக்கும். அதுல வந்து நிறைய குட்டி குட்டி பின்னுங்க ஒரு 50 இருக்கும். ஸோ அப்போ அந்த வாட்ச்ல அந்த சுவிட்சர்லாந்து வர வாட்ச், ஒரு வாட்சே வந்து 15,000 ரூபா அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த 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 வாட்சில் ஏதாச்சும் ஒரு குட்டி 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 பின்னு இல்லைனாக்கா வாட்சி ஓடுமா அப்படின்னா ஓடாது. அப்போ அந்த வாட்ச், அப்ப அந்த வாட்ச் தான் என்ன, இந்த பிரபஞ்சம். அப்போ அந்த 20 வீல் இருக்கு, அதுதான் வந்து இங்க இருக்கின்ற பஞ்சபூதங்கள், எல்லா மக்கள். அப்ப நம்ம யாரு? நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு பின்னு. அப்ப நம்ம ஒரு பின்னோ அல்லது நம்ம ஒரு சக்கரம்னு வச்சுங்க. அப்ப நம்மளுடைய சக்கரம் சுத்துதுனாக்கா அங்க இருக்கிற 19 சக்கரமும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு கூட துணை பொருளாக இருக்கக்கூடிய அவ்வளோ பின்னு வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுது. ஏதாச்சும் ஒரு பின்னு போயிடுச்சுன்னு வச்சுங்க, அந்த 19 சக்கரத்துல ஒரு சக்கரம் நின்றோம். அதுல ஒரு சக்கரம் நின்னாலும் நம்ம ஒரு சக்கரம் நம்ம நின்று போயிடுவோம். அப்ப அதை தான் கண்ணன் சொல்றான். அப்படியே வாங்கலாம் பிராக்டிக்கலா. ஸோ நம்ம இன்னைக்கு காலைல சாப்பிட்டோம். ஸோ இட்லி, தோசை, பொங்கல், சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் அதுக்கு வர இந்த க்ரோசரி ஐட்டம், மளிகை சாமான், ஸோ எவ்வளவோ வருது. அதை ஒருத்தன் ஒருத்தன் எங்கேருந்தோ பண்றான். அப்ப கண்ணன் சொல்லுவது நம்ம கொஞ்சம் புத்தி பூர்வமாக அனலைஸ் பண்ணா அது உண்மைன்னு வருது. அப்போ அந்த ஃபீலிங்ல இருக்கும் போது ஸோ நம்ம கல்பத்துடன் போட்டி போட்டு தானே ஆகணும். ஸோ அப்ப ஹெல்ப் பண்றேனாக்கா அப்ப எல்லாமே நம்மளுடைய அம்சமாச்சே. இப்ப என் கையில வந்து எப்படி நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஸோ சேம் இம்பார்ட்டன்ஸ் தான் நான் அங்க தர வேண்டும். அப்ப அதுதானே நன்றி உணர்வு, ட்ரூத்து. ஸோ அப்ப ட்ரூத்துன்னு பார்த்தா அது பண்ணணும். அது பண்ணணும் என்பது அது இயல்பாகவே பண்ணணும். ஸோ அதான் அங்க ஞானிக்கு வந்து இயல்பா வருது. ஸோ நாம இப்போ இது வந்து ஒரு சந்தேகம் வர மாதிரி எப்படி பண்ண முடியும் அப்படின்னு வரோம்னாக்கா, அப்ப நம்ம வந்து அப்ப அந்த அனைத்தும் கண்ணன், அப்ப நான் ஸ்பெஷல் அப்படி என்று அப்படியே உல்டாவாக மாறி போயிருக்கிறதின் விளைவு நமக்கு இந்த கேள்வியே, ஓ இது பண்ண முடியுமா பண்ணலாமான்னு வருது. ஆக்சுவலா பண்ணி தான் ஆகணும். அந்த அது வந்து அப்படியே அந்த இயல்பாக இருக்க வேண்டும். சரி, நம்ம மறந்துட்டோம். ஸோ பரவாயில்ல, பட் இருந்தாலும் ஸோ அந்த ரெண்டே பாயிண்ட் தான். அப்ப நாம் அந்த மாதிரி கல்பத்துடன் போட்டி போட்டு ஹெல்ப் பண்ணணும்னாக்கா முதல் பாயிண்ட் கண்ணன் சொல்லிட்டான், ஒரிஜினல் பட்டா எல்லாத்தையும் கண்ணன் பார்க்கணும்னு சொல்லிட்டு. ரெண்டாவது ஃபீல் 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 ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அனைத்தும் கண்ணனும் பார்க்கும்போது இந்த ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள போற மாதிரி, அந்த திருப்பதி லட்டை சாப்பிட்ற மாதிரி, ஸோ நமக்கு பிடிச்ச ஃப்ரெண்டிடம் கேர்ள் ஃப்ரெண்டிடம் பேசுற மாதிரி, ஸோ அந்த ஃபீலிங் அந்த பாவம் வர வேண்டும். அது வந்தா அது வந்து அப்படியே வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் ஆக நாம பண்ணலாம்.